விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துக்கிட்டு வர்ற நம்ம விவசாய சொந்தங்களுக்கு தெரியும், நம்மளோட இந்த தட்டைப்பயிர் வந்து காவல் காத்து நெத்து எடுத்து வீட்டுக்கு கொண்டாந்து பிரித்தாச்சு. பழக்காய் தனியாக நெத்து தனியாக பிரித்தாச்சு. அதை இன்றைக்கி வந்து நெத்தை வந்து காய போட்டு குத்தி பயிரை தனியாக அந்த தட்டைப்பீத்தன் தோலை தனியாக பிரித்து எடுக்கணும். அந்த ப்ராசஸ் தான் இன்றைக்கி வேலை. இந்த ஒதுக்கப்பட்ட பழக்காய் வந்து நிறையா இருந்ததுனால அதை கொஞ்சம் உப்பு போட்டு அவிச்சிருக்கோம். தட்டைப்பீத்தங்காய் அவிச்ச தட்டைப்பீத்தங்காய் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க, யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். தட்டைப்பீத்தங்காய் சாப்பிடணும்னு விருப்பப்பட்டால் நம்ம தெரிஞ்ச உறவுகள் வந்து வீட்டுக்கு வாங்க. நீங்கள் விவசாயம் செய்யாட்டியும் பரவாயில்ல, விவசாயம் செய்கிறவங்களுக்கு வந்து இடையூறு பண்ணாதீங்க என்பது வந்து என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.